யாழ்ப்பாணம் முழுக்கவே ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு சின்ன உயிரினம் பற்றி பேச போகிறோம். ஃபாஸ்டாலாம் மூவ் பண்ணவே மாட்டார், ரொம்ப ஸ்லோவாக மூவ் பண்ணிட்டு இருப்பார். ஆனால் இவர் தான் இப்போ வடபகுதியில் விவசாயிகளுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறியிருக்காரு. ஜெயண்ட் ஆப்பிரிக்கன் ஸ்னைல், லூசி கார்டினோ ஃபூலிகா அப்படின்றது இதனுடைய விஞ்ஞான பெயர். இது இலங்கைக்கு சொந்தமானது இல்லை, இது வந்து ஆப்பிரிக்கா கண்டத்துக்கு சொந்தமானது. இலங்கைக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சில புத்திசாலிகள் இருக்காங்களே, அவங்களால இது வந்து இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டதா சொல்லப்படுது. அதாவது விவசாயம் தொடர்பாக விவசாயிகளுக்கு தீங்கு விளைவிக்கின்ற சில பூச்சிகளையும் புழுக்களையும் கொல்றதுக்காக இந்த நத்தைகளை கொண்டு வந்திருக்காங்க. அப்படி கொண்டு வரப்பட்ட நத்தைகளே இப்ப விவசாயிகளுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. 1900ஆம் ஆண்டுல இருந்து 1930ஆம் ஆண்டுக்குள்ளதான் இந்த நத்தை இனங்கள் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பிறகு அவங்க கொண்டு வந்தது எவ்வளவு பெரிய தவறு அப்படின்றத புரிந்து கொண்டாங்க. இருந்தாலும் அதை சமாளிக்கிறதுக்காக இன்னும் ஒரு கம்பி கட்டின கதை வேற சொல்லியிருந்தாங்க. அதாவது சில இடங்கள்ல இந்த நத்தைகளை உணவுக்காக பயன்படுத்துறாங்க, அதனால நாங்க என்ன பண்ணுவோம், ஒரு ஃபார்ம் வச்சு வளர்ப்போம் அப்படின்னு சொல்லி 1940ல இருந்து 1960 வரைக்கும் அந்த கம்பி கட்டின கதையை செய்ய பார்த்தாங்க. அதுலயே அவங்க ஃபெயிலியர். உண்மையை சொல்லப்போனா இந்த நத்தைகளை யாரும் சாப்பிட மாட்டாங்களான்னு சொல்லி கேட்டா சாப்பிட்றவங்க இருக்காங்க. சாப்பிடக்கூடிய நத்தைகளை இலங்கையிலையும் சாப்பிட்ற மக்கள் இருக்காங்க. இது இலங்கை மக்கள் சாப்பிட்ற வகைக்குள்ள வராததுனால நாங்க யாரும் அதுல கை வைக்கல, வாயும் வைக்கல. ஆனா இந்தோனேஷியால, ஆப்பிரிக்காவில இதை ஸ்பெஷலா சமைச்சு சாப்பிட்றதுக்குன்னு ஸ்பெஷல் சமையல் குறிப்புகளே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பிரச்சனைக்கு வரலாம். யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் தக்காளி பழம், மிளகாய், கத்தரிக்காய் இந்த மாதிரியான தாவரங்களை இந்த நத்தை இனம் கூண்டோட சேர்த்து வேரோட அழிக்குது. சின்ன சின்ன மரங்களை மட்டும் இல்ல, பெரிய பெரிய முருங்கை மரத்தை கூட இந்த நத்தைகள் விட்டு வைக்காது. மழை நேரத்துல முருங்கை மரத்துக்கு மேலேயே ஏறி நிற்கும், பாத்திருக்கீங்களா? இந்த நத்தைகள் ஒரு நேரத்துல 1000ல இருந்து 2000 முட்டைகள் இடுமா. அதனால இவங்க வத வதன்னு அப்படியே வயல் முழுக்க பரவிடுறாங்க.
இதனால விவசாயிகளுக்கு விவசாய நிலங்கள், பயிர்கள் அழிக்கப்படுறது மாத்திரம்தான் பிரச்சனையான்னு சொல்லி கேட்டா நிச்சயமா இல்லை. இதுல இருக்கக்கூடிய ஒட்டுண்ணிகள், புழுக்கள் அது வந்து மனிதனுடைய மூளையை சென்றடைந்து பாதிக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்துமா. அது மாத்திரம் இல்லாம வயிற்றுப்போக்கு, உடல் சோர்வு இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் அது உருவாக்கும். பொது இடங்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும், பாதைகள்ல வரும்போது வாகனங்கள் அதன் மேல ஏறி ஓடும்போது நசுக்கப்பட்டு அந்த பாதையில் ஒரு வித்தியாசமான மணம் வாரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. பெரும்பாலும் பாடசாலைகளுக்கு பக்கத்துல சிறுவர்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது அது இன்னும் இன்னும் சுகாதாரக்கேடான விஷயங்களாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உண்மையா இந்த நத்தையை முழுமையா கட்டுப்படுத்த முடியலாட்டிக்கும் நத்தை வேகத்துல அதனுடைய அதிகரிப்பை நாங்க கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணலாம். மழை விட்டதுக்கு பிறகு கையுறைகளால அந்த நத்தைகளை சேகரித்து உப்பு தண்ணியில போடலாம். அப்படி இல்லைன்னா உப்பால ஒரு வரப்பு மாதிரி செய்து வைக்கலாம், வயல்களுக்குள்ள அவங்க உள்ள வராம தடுக்கிறதுக்காக. அது மாத்திரம் இல்லாம வீட்டை சுற்றி சுண்ணாம்பு துகள்கள் போடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம், ஒரு கிண்ணத்துல பீர் மதுபானத்தை போட்டு வச்சீங்கன்னா அந்த மதுபானத்தினுடைய மணத்துக்கு தேடி வந்து அந்த கிண்ணத்துக்குள்ளேயே விழுந்து இறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதாகவும் சொல்றாங்க. பெரும்பாலும் ஈரப்பதனா இருக்கக்கூடிய இடங்களை உலர்த்துறது, அதை எரியூட்டுறது, இது வந்து இந்த நத்தை பரவலை கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. உண்மை சொல்லப்போனா இது வந்து ஒரு இயற்கை சமநிலையை குழப்புறதுனாலதான் இப்போ இது விவசாயிகளுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு. கொண்டு வந்தவங்க யாருன்னு தெரியாது, கொண்டு வந்து சேர்த்துட்டு போயிட்டாங்க. இப்போ கஷ்டப்பட்டு இருக்கிறது நாங்க தான். முடிஞ்ச வரைக்கும் இதை கண்ட்ரோல் பண்றதுக்கான வழி என்ன அப்படின்றத பார்த்து ஆராய்ஞ்சு அதை செயற்படுத்துவோம். அதான் எல்லாருக்கும் சிறப்பு.